நம்ம ஊர்ல இருந்து வெளிநாட்டுக்கு முதல் தடவையாக வரும்போது நம்ம மைண்டில் என்ன ஓடும் தெரியுமாங்க? வெளிநாட்டுக்கு போகிறோன்னு ஒரு பக்கம் சந்தோஷம் இருந்தாலும், இன்னொரு பக்கம் அந்த நாட்டில் இன்னும் என்னென்னலாம் காத்துட்ருக்கோ அப்படின்னு தான் எனக்கு தோணுச்சு. ஆனால் புருனே நாட்டுக்கு வந்ததுக்கப்புறமா பரவாயில்லையே, இந்த நாடு நல்லா இருக்கே அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. நம்ம ஊரில் எப்படி நம்ம மூணு வேளையும் சோறு சாப்பிடுவோமோ, அதே மாதிரி இந்த ஊர் மக்களும் சோறை விரும்பி சாப்பிடுவாங்க. வெளியில் எங்கே போனாலுமே நம்ம ஊருக்காரவங்கள அதிகமாக பார்க்கலாங்க. இன்றைக்கி நாங்கள் முடி வெட்டுறதுக்காக ஷலூனுக்கு தான் போயிருந்தோம். வெளியில் நம்ம தாய்மொழி தமிழில் எழுதியிருந்ததை பார்த்து எனக்குள்ளே ஒரு இனம் புரியாத ஒரு சந்தோஷங்க. சலூனில் மட்டும் கிடையாதுங்க, இங்கே நிறைய இடங்களில் தமிழ் மொழியில் எழுதியிருக்கிறத நான் பார்த்துருக்கேன். என் பையன் படிக்கிற ஸ்கூலில் கூட என்ட்ரன்ஸில் அன்புடன் வரவேற்கிறோம்னு தமிழ் மொழியில் எழுதியிருப்பாங்க. நம்ம ஊரில் இல்லாமல் வெளியூருக்கு வரும்போது தான் நம்ம மொழியோட அருமையும் தெரியும், நம்ம ஊர் சாப்பாட்டோட அருமையுமே நமக்கு அப்போ தான் தெரியும். வெளிநாட்டில் கூட நம்ம மொழிக்கு முக்கியத்துவம் கொடுத்து எழுதுறாங்க இந்த மாதிரி. ஆனால் நம்ம ஊரில் பல இடங்களில் அதை அழிக்கத்தான் நினைக்கிறாங்க.